அனைத்து நண்பர்களுக்கும் எங்களின் சேனலின் சார்பாக எனது இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம் சேனலில் நம்ம பார்க்க போற பதிவு பிறவியிலேயே விநாயகர் பெருமானின் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஐந்து ராசிக்காரர்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். ஆமாம் நண்பர்களே, இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ஐந்து ராசிக்காரர்களும் பிறவியிலேயே அவர்களின் கிரக நிலைகளின் அடிப்படையில் விநாயகர் பெருமானின் பரிபூரணமான அம்சத்தோடும் மிகுந்த அருளோடும் பிறந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோவை முழுமையாக பாருங்கள். அது கூடவே விநாயகர் பெருமானை ரொம்பவுமே பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் விநாயகா போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, மிக முக்கியமான விடயம் என்னன்னா, இந்த பதிவில் நாம விநாயகர் பெருமான் அவதரித்த ராசி மற்றும் நட்சத்திரங்களை பற்றியும் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே விநாயகர் பெருமான் அப்படின்னா முதன் முதல் கடவுளான சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கு மூத்த மகனாய் அவதரித்தவர் தான் இந்த விநாயகர் பெருமான் என்று சொல்லி புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கணங்களுக்கே அதிபதியாக இருப்பதால் கணபதி அப்படின்னு சொல்லியும் மற்றும் அனைவருக்கும் வரக்கூடிய துன்பங்களை விளக்கும் விக்னங்களை தீர்த்து வைக்குவதனால் விக்னேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு நபர் தோல்வியால் துவண்டிருக்கும் சமயத்தில் அந்த தோல்வியிலிருந்து முன்னேறச் செய்து வெற்றியை கொடுப்பதனாலேயே விநாயகர் பெருமான் சித்தி விநாயகர் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுறாரு. சித்தி விநாயகர் அப்படின்னா வெற்றியினை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி ஆஹ் பொருள் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முதன் முதல் கடவுளான சிவபெருமானையே இந்த விநாயகர் மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லி போற்றப்பட்டதனால் விநாயகர் பெருமான் தான் மூத்த கடவுளாக விளங்குறாரு. உதாரணமாக பார்த்தோம்னா நாம இன்னைக்கு இன்னைக்கு வரைக்குமே கோவில்களாக இருந்தாலும் சரி, வீடுகளாக இருந்தாலும் சரி, கடவுள்களுக்கு பூஜை செய்யும் போது முதற் பூஜை விநாயகர் பெருமானுக்குத்தான் செய்வது வழக்கம். இப்பேற்பட்ட ஏராளமான பெருமைகளும் சிறப்புகளும் கொண்ட இந்த விநாயகர் பெருமானின் அம்சத்தில் ஒரு நபர் பிறக்கிறாரு அப்படின்னா சொல்லவே தேவையில்லைங்க. அந்த நபர் தன்னுடைய வாழ்வில் அனைத்து விதமான சீரும் சிறப்புகளும் பெற்று வெற்றிப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நண்பர்களே, நாம் முதலில் பார்க்கக்கூடிய விநாயகர் பெருமானின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர் மேசராசிக்காரர்கள். இந்த மேசராசிக்காரருக்கு பரிபூரணமான விநாயகர் பெருமானின் அம்சங்களும் இருக்குமாம். இது எதனாலனா ஜோதிடவியலின் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகளில் முதல் ராசியாக விளங்குவதுதான் இந்த மேச ராசி. அதனாலேயே மூத்த கடவுளான விநாயகர் பெருமான் இந்த முதல் ராசியான மேச ராசிக்கு அதிபதியாக விளங்குறாரு.
அதனால இந்த மேச ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தெளிந்த ஞானம், சிறந்த கல்வி, திறமையான பேச்சு ஆற்றல் போன்றவை இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு விநாயகர் பெருமானின் பரிபூரணமான கடாட்சமும் இருப்பதால் இவர்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டவராகவும் தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவராகவும் இருப்பாங்க. அதனால இந்த மேசராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்வில் விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வந்தாங்கன்னா அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பாக இருக்கும். நண்பர்களே, நாம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விநாயகரின் அருள் பெற்ற ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு விக்னங்களை தீர்த்து வைக்கக்கூடிய விக்னேஸ்வரனான விநாயகரின் பரிபூரணமான கடாட்சமும் நிறைந்திருப்பதால் இவர்களை எந்த ஒரு விதமான துன்பங்களும் அண்டாதாம். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் பிறருக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனம் கொண்டவராகவும் திகழ்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வாழ்வில் தொட்டது எல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இவர்கள் எந்த ஒரு முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சி மாபெரும் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் இவர்களுக்கு விநாயகரின் பரிபூரணமான அருள் இருப்பதால் தெளிந்த ஞானம், சிறந்த கல்வி, தலைமை தத்துவ பண்பு போன்றவை அதிகமாகவே இருக்கும். இவர்களுக்கு அமை அசைக்க முடியாத உறுதியான மனம் இருப்பது நாலேயே தெய்வ நம்பிக்கையும் இவர்களிடம் அதிக அளவாகவே ஆணி வேறு போல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விநாயகர் கோவிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து மூணாவதாக நாம் பார்க்கக்கூடிய விநாயகர் பெருமானின் அம்சத்தில் பிறந்த ராசிக்காரர் கன்னி ராசிக்காரர்கள். நண்பர்களே, இந்த விநாயகர் பெருமானே கன்னி ராசியில் தான் பிறந்திருக்காரு. அனைத்து கடவுள்களுக்குமே ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒரு ராசியும் நட்சத்திரமும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் தான் விநாயகர் பெருமான் சிவன் பார்வதி தேவிக்கு அவதரிக்கும் போது இந்த கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் அவதரித்தார் அப்படின்னு சொல்லி புராணங்களிலும் சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த கன்னி ராசியில் பிறந்த நபர்கள் அனைவருக்குமே விநாயகர் பெருமானுடைய பரிபூரணமான அருளும் ஆசீர்வாதமும் கடாட்சமும் நிறைந்திருக்குமாம். அதனாலேயே இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் எப்போதுமே தர்மத்தின் வழியில் வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனால இந்த கன்னிராசிக்காரர்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை முறையாக வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ள நபர்களுக்கும் ரொம்பவுமே நல்ல பலன்கள் உண்டாகும். அடுத்து நாலாவதா பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்த நபர்களுக்கு அந்த கணங்களுக்கே அதிபதியான கணபதியின் அருள் பரிபூரணமாக இருப்பதால் இவர்கள் ரொம்பவுமே நீதி நேர்மையான நபர்களாக இருப்பாங்க. இவர்கள் எப்போதும் அனைவரோடும் நேர்மையாக பழகக்கூடிய குணம் கொண்டவராக இருப்பாங்க.
இவர்களுக்கும் பிறவியில் இருந்தே கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் எப்போதும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈடுபடுவாங்க. அதனால இவங்களும் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் உண்டாகும். அடுத்து கடைசியா ஐந்தாவதா பார்க்கக்கூடிய ராசி மகர ராசிக்காரர்கள். விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவுமே பிடித்த ராசிகளில் ஒன்றுதான் இந்த மகர ராசி. அதனாலேயே இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் ரொம்பவுமே பாக்கியம் செய்த நபர்களாக சொல்லப்படுறாங்க. அதே சமயத்தில் இவர்களிடமும் கல்வி, ஞானம், கேள்வி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குமாம். அதனால மகர ராசிக்காரர்களும் விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டால் நன்மையே நிகழும். சரி நண்பர்களே, இப்ப நம்ம பார்த்த இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே பிறக்கும் போதே பிறவியிலேயே விநாயகர் பெருமானின் அருளை பெற்றவர்களாக சொல்லப்படுது. இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் நம் சேனலை லைக் பண்ணி அது கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.